வணக்கம், நான் உங்கள் anbilaval. கஸ்டமர் நம்ம கிட்ட ஒரு பிக் அனுப்பி இது மாதிரி ஒரு சிங்கக்குட்டி மேலே வர மாதிரி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நானுமே அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அம்மாட்ட காட்டுறேன், அம்மா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, பாப்பா சூப்பராக இருக்குடா, அப்படியே பூனைக்குட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை. மீனுக்கிட்டேயும் கேட்டேங்க. அவள் அதுக்கு சிங்கம் என்னம்மா சிரிச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அழுகுதோ சிரிக்குதோ சிங்கம்னு ஒத்துக்கிட்டல, எனக்கு அது போதும் அப்படின்னு இருந்துச்சுங்க. இது சிங்கம் மாதிரி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கங்க. முத்து அடிக்கடி இதை சொல்லிகிட்டே இருப்பாங்கங்க, உன்கிட்ட cake வாங்கின கஸ்டமர் அடுத்து உன்கிட்டயே cake வாங்குறாங்கன்னு சொன்னாதான்டா நீ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமராகவே ஆயிட்டாங்கங்க. மேலே சாக்கோ ட்ரஃபிள்டும் கீழே மேங்கோவும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்ன ரிசல்ட் சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சூப்பராக ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இவங்க நம்ம செய்கிற ப்ரௌனிக்குமே ரெகுலர் கஸ்டமராக ஆயிட்டாங்கங்க. இது மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸும் ப்ரௌனிஸ் குக்கீஸ் இதெல்லாம் வேணும்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து அன்பில்.